அதனால தான் கேட்டேன்.
அது க கணக்கில் கிடையாதுல்லப்பா. அந்த மாதிரி பல அப்படி எடுத்துக்கிட்டால் எவ்வளோ பேர் பாவத்தில் சார்.
ஆ.
அது சில விஷயம் குறைபாடுகளில் போகும்.
ஆ தானாக டாக்டர் இருந்துக்கிட்டு இந்த குழந்த பத்தாலும் ஒச்சமாதான் பிறக்கும், என்ன செய்ய போகிறீங்கன்னு எங்கள் சாமிகிட்ட கேட்டிருக்காங்க. அப்படி இருந்தால் வேண்டாம், க்ளீன் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி எனக்கு தானாகவே வந்துச்சு. அது ஆஸ்பத்திரியில் போய் செக்கப்புக்குன்னு போகும்போது அவங்க இது வேண்டாம், பிறந்தா இப்படி வரும் அப்படின்னு. ஆனால் நல்லா முடுகான குழவி கணக்கா டொடக்கு டொடக்கு டொடக்குன்னு அப்படி வந்துச்சு. கப்பில் போட்டு காமிச்சாங்க என்கிட்ட. பா அழுகைனா மூணு நாளாக சாப்பிடாம அழுதுட்டு கிடந்தேன், என் பிள்ளை போச்சே போச்சே போச்சே. நல்லா அது முடுகான்னு இப்படி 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 தான் போயிட்டு வந்துச்சு.
அது நிறைய இருக்குது நம்ம இதில் இருக்குது. அதே மாதிரி பெண் பாவத்தில் நிறையா விழுந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு.
ம்.
அதிகமாக எந்த பெண்ணை கொடுமைப்படுத்திட்டாங்க அந்த பெண்ணுக்கிட்ட இவங்க பெண்ணாக பிறந்து அவங்க ஆணாக பிறந்து வந்து சேர்றது உண்டு.
ம்.
பனிஷ்மெண்ட்டுக்காக உள்ளவங்க.
ம். ம். ம்.
மீதியெல்லாம் வந்து சராசரியாக எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்து வெளியே வர்றது தான். அதனால் அதெல்லாம் யூகம் முடியாது. இந்த ரெண்டுக்குள்ளே வேணால் கொஞ்சம் இரு நடைமுறையில் இருக்குது.
பரவாயில்ல.
அதை எப்படி சொல்கிறது, அந்த அதை அதை கர்மா பாவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது பின்தொடர்ந்து எப்படியாவது கொண்டு போய் சாத்திரணும் இவங்களை அப்படின்னு கொண்டாந்து சாத்துறோம்.
அப்புறம் இந்த சொந்தத்தில் கல்யாணம் முடிக்கிறாங்களே, அவங்களுக்கும் இந்த மாதிரி இந்த ஒச்சமான குழந்தை பிறக்குது, அது சொல்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா சொல்ல அதெல்லாம் சொந்தத்தில் கல்யாணம் முடிச்சா அப்புறம் என்ன பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது அப்படி கிடையாது.
அப்படி பார்த்தா இந்த பரதேசி சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
அந்த அம்மாவுக்கு கால் வச்சேன்தான், ஜீவா ஜீவா அம்மாவுக்கு கால் வச்சேன்தான்.
ம். ம். உங்கள் வீட்டம்மாக்கா? அப்படியா? ஆ.
ரெண்டு மூணு பிள்ளைகளும் குதிரை மாதிரி பிறந்திருக்கு. அதுக்கு என்ன செய்யறது?
நல்லா பிறந்து. ஆனாலும் ஒச்சமாக இருந்த பொண்ணாக இருந்தாலும் நீங்கள் அந்த நேரத்தில் ஏற்றுக்கிட்டீங்க. ம்.
இப்போ அதெல்லாம் எந்த குறையும் வச்சுக்கிட்டது கிடையாது.
இல்லை, ஒரு சில பேர் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
அப்படியெல்லாம் நான் இருந்தேன். நமக்கு இதுதான் அப்போவே ஒரு சில சகிப்புத்தன்மை இருக்கும். கோபம் நிறையா இருந்ததை தவிர சில இதுகள்லாம் இருந்து என்கிட்ட அப்படின்னு நினச்சிக்கிறேன். நம்ம விரும்பி தானே பொண்ணு கேட்டு கட்டுறோம். அவங்களா கொண்டு வந்து நம்மகிட்ட திணிக்கலையில. ஆனால் நல்லா இருந்துச்சு.
ஆ.
ஆளு தான் கொஞ்சம் ஒச்சமே தவிர மற்றபடி குழந்த முகக்கலையிலையோ இதுலேயோ எல்லாம் வந்து, ஆனால் உங்கள் வழக்குக்காரர்.
ஆ, குட்டையாக இருப்பாங்க.
அந்த அம்மா ஒரு குணம். அந்த மாதிரி ஒரு குணம் அமையிறது கூட கஷ்டம். அந்த வகையில் எடுத்துக்கிட்டு அந்த சொல்லுவாங்க இல்லையா, மனைவி அமைவதெல்லாம் அது என்ன கேட்டால் எனக்கு அது கூட எனக்கு அப்படித்தான் நான் எடுத்துக்கிறணும்.
இறைவன் கொடுத்தாரு.
ம். எந்த ஒரு நேரத்துலையும் எந்த கட்டத்துலேயும் என்னை சிறுமைப்படுத்தினதே கிடையாது அந்த குழந்தை.
வறுமை வந்தப்போ கூட பிறந்த வீட்டு பக்கம் போனதே இல்லை.
வறுமை வந்தால் கூட வார்த்தையை மீறவே செய்யாது. அவங்க வீட்டு பக்கம் திரும்பியே பார்க்காது.
பெரிய விஷயம்.
இப்போ தம்பி கல்யாணம் முடிச்சிருக்கிறதும் அந்த பிள்ளைக்கும் கால் இதாக இருக்கா?
இப்போ இன்னும் ரொம்ப அது ஹேண்டிகேப்டை போய் கட்டியிருக்கிற மாதிரி கேள்விப்படுறேன்.
ம்.
அது பாவம்.
அதே
அவ்வளோ இதாக இருக்கிறத போய் நம்ம இல்லறத்தில் கொண்டு வர்றது பாவம்.
ஒரே ஆத்தாக்கு
என்ன அட்டாக்காக இருந்தாலும் எந்திரிச்சு நடமாட முடியாத ஒரு குழந்தைய போய் இல்லறத்துக்கு கொண்டு வர்றது பாவம் இல்லையா?
ம்.
நான் அவங்க உங்கள் மருமகளை உங்களுக்கு தெரியாத பக்கம் பார்க்கலையில.
நான் பார்த்தது இல்லைப்பா. எனக்கு எனக்கு மருமக கிடையாது.
ம். இல்லை, சரி சரி சரி. அந்த பொண்ணு. ம்.
எனக்கு.